இயற்கை எய்திய மாதுலுவாவே சோபித தேரரின் பூதோடல் கோட்டை நாகவிகாரையில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது.
காலஞ்சென்ற மாதுலுவாவே சோபித தேரரின் பூதவுடல் கொழும்பில் உள்ள தனியார் மலர் சாலையொன்றிலிருந்து இன்று காலை கோட்டை நாகவிகாரைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. அதன் பின்னர் அன்னாரின் பூதவுடல் கோட்டை ஸ்ரீ நாகவிகாரையில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. சமய தலைவர்கள், அரசியல்வாதிகள், பொதுமக்கள் என பலரும் அன்னாரின் பூதவுடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி வருகின்றனர்.
මම දකින විශේෂත්වය තමයි
அவர் விசேடமாக இனங்களுக்கிடையில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தினார். அது உயர்ந்த சபையாகும்.
ඒ කරපු සේවය අතිශ්‍රේෂ්ඨ සේවයක්.
උන්වහන්සේ ආගමිකමය
பௌத்த சாசனத்திலும் அன்னார் துறை போனவராக விளங்கினார். நாட்டிலுள்ள பௌத்த துறவிகளில் அவர் அதீத பாண்டித்தியம் பெற்றவராவார்.
දේශය අවදි කළ ස්වාමීන්ද්‍රයන් වහන්සේලා අතින් ගත්තත් අග්‍රගණ්‍ය ස්වාමීන්ද්‍රයන් වහන්සේ නමක්.
උන්වහන්සේගේ භික්ෂු දේශපාලන
அரசியலில் பிரவேசித்த பௌத்த துறவிகளுக்கு மத்தியில் அன்னார் ஓர் மைல்கல்லாக திகழ்ந்தார்.
පුරෝගාමීන්ගේ ගමන් මගේ උන්වහන්සේ නොමැකෙන සටහනක් තබලා තියෙනවා.
උන්වහන්සේගේ ජීවිතය තුළ දැක්කේ
பௌத்த தர்மத்தை சிறந்த முறையில் தழுவி நான் என்பதை தவிர்த்து இதய சுத்தியுடன் மக்களுக்காக செயற்பட்ட பௌத்த துறவியாக அன்னார் விளங்குகிறார்.
සම්පූර්ණයෙන්ම නැති කරගෙන ඉතාමත්ම ජනහිතකාමී ජීවිතයක් ගත කරපු සංඝ පිතෘන් වහන්සේ නමක් හැටියටයි.
ලංකාවේ භික්ෂුන් වහන්සේලා අතරිනුත්
நாட்டில் உள்ள பௌத்த துறவிகளின் மத்தியில் நாட்டுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட ஒருவராக அவர் விளங்குகிறார். பௌத்த பிக்கு என்ற ரீதியில் அரசாங்கத்திடம் என்றுமே அவர் உதவிகளை கோரியதில்லை. எதனையும் அவர் கேட்கவில்லை. நாட்டுக்காக துணிச்சலுடன் அவர் வீதிக்கு இறங்கினார்.
නමුත් උන්වහන්සේ රටට ඇබැද්දියක් වෙන හැම වෙලාවකම බොහොම නිර්භීතව එළියට බැහැලා තියෙනවා.
උන්වහන්සේ ස්වාමීන්
அன்னார் பௌத்த பிக்குவாக மாத்திரமல்லாமல் நாட்டின் தலைவரை போன்று யாவருக்கும் முன்னுதாரணமாக செயற்பட்டுள்ளார். அன்னாரது மறைவு நாட்டிற்கு பேரிழப்பாகும்.
අපට අවවාද අනුශාසනා කරා. උන්වහන්සේගේ වියෝව රටටම පාළුවක්.
ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுபவர் பதவியேற்றதன் பின்னர் தன்னிடம் வந்து ஆசைகளை பெறுவதாகவும் பின்னர் சில நாட்களில் ஜனாதிபதி தன்னுடன் கோபித்துக் கொள்வதாகவும் அன்னார் அடிக்கடி சொல்வார். எங்கு குற்றமிழைக்கப்பட்டாலும் எவராக இருந்தாலும் அன்னார் தட்டி கேட்பார்.
අද උන්වහන්සේව මේ අපිට
நல்லாட்சி ஊழல் மோசடியற்ற நாட்டை கட்டியெழுப்புவதன் ஊடாக அன்னாரை நாங்கள் நினைவு கூற முடியும். இதுவே நாம் அவருக்கு செய்ய வேண்டிய கைமாறாகும்.
තොරව අනාගත ලංකාවක් හැදීම. ඒක තමයි උන්වහන්සේට අද දින අපිට කරන්න පුළුවන් මේක.
අපේ
நாடு வீழ்ந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நாட்டை கட்டி எழுப்புவதற்காக அவர் முன்னின்று செயற்பட்டார்.
රට බේරගන්න වැඩ කරනවා.
සෝභිත ස්වාමීන්ද්‍රයන් වහන්සේ
சோபித்த தேரர் அரசியல் கட்சி ஒன்று குறித்துடையவர் அல்ல. அவர் மக்களுக்காக நாட்டை சரியான வழியில் இட்டுச் செல்வதற்காக முன்னின்று செயற்பட்டவராவார்.
යොමු කරවීම සඳහා හැමදාම ජනතාව වෙනුවෙන් නායකත්වය දීපු ස්වාමීන්ද්‍රයන් වහන්සේ නමක්.
දිව්‍ය ලෝකවල ඉඳලා බ්‍රහ්ම ලෝකවල
தேவலோகத்தில் இருந்து புண்ணியம் நிறைந்த சில புண்ணிய ஆத்மாக்களை பூமிக்கு அனுப்புவார்கள். பூமியில் தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காக தேவலோகத்திலிருந்து அனுப்பப்பட்டவரே இந்த தேரர்.
එතකොට මේ මහානායක හාමුදුරුවොත් දිව්‍ය ලෝකෙ ඉඳලා එව්වා සියලු ජාතීන්ට සෙත සලසන්න කියලා.
எதிர்வரும் வியாழக்கிழமை மதியம் 12 மணி வரை மாதுலுவாவே சோபித தேரரின் பூதவுடல் கோட்டை நாகவிகாரையில் வைக்கப்பட்டிருக்கும். அதன் பின்னர் அன்றைய தினம் பூரண அரசு மரியாதையும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை பாராளுமன்ற வளாகத்தில் இறுதிக் கிரியைகளும் இடம்பெறவுள்ளன. அத்துடன் அன்றைய தினம் தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.
12 වෙනි දින ජාතික ශෝක දිනයක්
12ஆம் திகதியை தேசிய துக்க தினமாக பிரகடனப்படுத்தி கொழும்பில் உள்ள அனைத்து திரையரங்குகளையும் மூடி இந்த பிரதேசத்தில் உள்ள இறைச்சி கடைகள் மற்றும் மதுபான சாலைகளை மூடுவதற்கும் தீர்மானித்துள்ளோம்.
නර්තනාගාර සහ සියලු මත්පැන්හල් සියල්ලම වසා තබන්නත් තීන්දුව කළා.